வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. தேவயானியினுடைய கணவர் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறாரா என்று சந்தேகப்படும் அளவுக்கு அவருடைய சமீபத்திய பேட்டிகள் இருக்கு. தொடர்ச்சியாக அப்படி கொடுக்குறாரு. தேவயானி அவங்களுக்கு பாவம் இது பாதிப்பு ஏற்படுத்தாதா என்னன்னு தெரியல. எல்லாரை பற்றி ஏதாவது ஒன்று பேசக்கூடிய ஒரு நிலைக்கு அவர் போயிட்டு இருக்கார். பொதுவாக அந்த சினிமாவில் ஒருவரை பற்றி இப்போ இன்றைக்கி அது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. முதல்லாம் ஒரு செயற்கையாகவாது ஒரு தான் ஃபீல்டில் இருக்கிறவங்கள பற்றி தப்பாக பேச மாட்டாங்க. அவங்களுக்குள்ள 1008 பாலிடிக்ஸ், ஈகோ, பழிவாங்கப்பட்டிருந்தால் கூட வெளியே சொல்ல மாட்டாங்க. கிரேட் ஆக்டர், ஒரு பெரிய மனிதர் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு சமாளிச்சுட்டு போயிடுவாங்க. இந்த யூடியூப் யுகத்தில் பார்த்தீங்கன்னா புரணி பேசுறது, அவதூறு பேசுறது, அசிங்கப்படுத்துறதுங்கிறது ஒரு பெரிய இன்றைக்கி ஒரு ட்ரெண்டாக மாறிட்டு வருது. அப்படி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கண்ணாமுன்னான்னு அவர் பெரியவரா, அவர் அப்படிதான், அட நீங்கள் வேற, அவர் என்னென்ன பண்ணார் நாங்கள் சொல்லவா அப்படின்னு இயக்குநர்களை பற்றி நடிகர்கள், நடிகர்களை பற்றி தயாரிப்பாளர்கள், தயாரிப்பாளர்களை பற்றி இயக்குநர்கள்னு ஒரு 30 ஆண்டு 20 ஆண்டுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி இப்போ பேசுகிறாங்க. அது சில சமயங்களில் உண்மையாக இருக்கும்போது அந்த ஆதங்கத்தை அவங்க வெளிப்படுத்துகிறாங்கன்னு கூட எடுத்துக்கலாம். ஆனால் தேவயானியினுடைய புருஷன் அவர் அந்த இயக்குனர், அவர் வந்து இப்போ சமீப காலமாக என்ன பேசுறதுனே தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காரு. ஏதோ அவருக்கு ட்ரீட்மெண்ட் தேவைங்கிற மாதிரி தான் நான் உணர்றேன். என்னன்னா, இயக்குனர் மகேந்திரன்லாம் ஒரு ஆளா? அவர் என்ன பெரிய படம் எடுத்திருக்காரு? ஏதோ 2-3 படம் எடுத்திருக்காரு, அவரை போய் பெரிய ஆளுன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் ராமநாராயணன் வந்து 100 படத்துக்கு மேலே பண்ணியிருக்காராம். ஆனால் இவர் 2-3 படம் தான் பண்ணியிருக்காரு. இந்த மகேந்திரனை போய் நல்ல இயக்குனர் நீங்கள்லாம் கொண்டாடுறீங்க. எனக்கு ஒன்றுமே அவர் படமே நான் பார்க்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது. அதுவும் இந்த உதிரி பூக்கள் படம் பார்த்தேன், அதை ஒரு படம் கொண்டாடுறீங்க, அதில் என்ன இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அந்த ஒரு பழமொழி தான் நினைவுக்கு வருது, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படிங்கிற அந்த பழமொழி தான் நான் வருது. மகேந்திரன், பாலு மகேந்திரா, பாரதி ராஜா, அந்த ரொம்ப சீனியர்னா ஸ்ரீதர், இவர்களுடைய படங்களையெல்லாம் பார்க்காம ஒரு திரைப்பட மாணவன் உருவாகிறானாலே அது சமூகத்துக்கு சீர்கேடு. ஏன்னா இவர்களுடைய படங்கள் கேமரா ஆங்கிள் இருந்து கதை சொல்லுகின்ற விதம், ஒரு யதார்த்தத்தை படைக்கின்ற விதம், ஒரு ஹீரோயிசத்துக்கு மாற்றா சினிமா உலகை கொண்டு வந்ததில் நான் குறிப்பிட்ட இந்த இயக்குநர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பங்கு உண்டு. ஈவன் பாலச்சந்தரும் அதில் உண்டு. இவங்க இவங்களுடைய படங்களுடைய கருத்துக்களில் உரையாடலில் நமக்கு மாறுபடலாம், முரண்படலாம். ஆனால் இவங்க ஒரு வித்தியாசத்தை கொண்டு வந்தாங்க, திரைமொழியை மாற்றினாங்க, திரைமொழியினுடைய வடிவத்தை மாற்றினாங்கிறது மாற்று கருத்து இருக்கக்கூடாது, இருக்க வாய்ப்பே இல்லை. இந்த இவரெல்லாம் என்ன படம் எடுத்துட்டாரு, 2-3 டப்பா படத்தை எடுத்து வச்சவர், இவர் யாருன்னு கேட்டால் தேவயானி புருஷனுங்கிறது தான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு அடையாளம் மொழி. இவர் பேரை சொல்லி யாருக்கும் அடையாளம் கிடையாது. தேவயானி புருஷன், தேவயானி புருஷங்கிறது மட்டும்தான் இவருடைய அடையாளம். இவர் வந்துட்டு மகேந்திரன் மாதிரி ஒரு தரமான இயக்குனரை பார்த்து என்ன படம் எடுத்திருக்காருன்னா, அப்போ இவரெல்லாம் எப்படி ஒரு இயக்குனர் பாருங்க. ஒரு படைப்பை ரசிக்க தெரியாதவர், ஒரு படைப்பாளியின் தரத்தை அறிய முடியாதவர் ஒரு சினிமா நடிகர் இயக்குனராக எப்படி இருப்பார் இவர்? தேவயானி கொடுத்த வாழ்க்கையினால் இன்னைக்கு ஒரு முகமும் ஒரு அடையாளத்தை பெற்றிருக்காரு. இல்லாட்டி இவரெல்லாம் யார்? யோசிச்சு பாருங்க. உதிரி பூக்கள் படம் இவருக்கு ஒரு படமே இல்லைங்கிறார்.
உதிரி பூக்களுடைய கிளைமேக்ஸில் அந்த விஜயனை பார்த்து நீயா போய் தண்ணியில் இறங்கி செத்து போயிருன்னு அந்த மக்கள் சொல்கிறப்ப விஜயன் சொல்லுவாப்புல, இவ்வளோ நாள் நீங்கள் நல்லவங்களா இருந்தீங்க, நான் கெட்டவனாக இருந்தேன். ஆனால் நான் பண்ண தப்புலேயே பெரிய தப்பு எது தெரியுமா? நல்லவங்களாக இருந்த உங்களையும் கெட்டவனாக மாற்றிட்டேன் பாருங்க. நீங்கள் எல்லாரையும் உங்கள் எல்லாரையும் கெட்டவனாக மாற்றி என்னை கொலைகாரனாக மாற்றிட்டீங்க. என்னை கொலை செய்யக்கூடிய பாதகத்துக்கு உங்களை நான் தள்ளிட்டேன். நான் செஞ்ச தப்புலேயே பெரிய தப்பு இதுதான் அப்படின்னு அந்த மக்களை பார்த்து சொல்லிட்டு இறங்குற அந்த சீன் இருக்குல்ல, அந்த கடைசி டயலாகினுடைய உயிர் என்ன, அது பேசுகின்ற அந்த சமூக யதார்த்தம், ஒரு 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 வில்லன் கடைசி நேரத்தில் மக்களை பார்த்து பேசுகிற டயலாக், இதையெல்லாம் புரிஞ்சிக்க முடியாமல் இவர் ஒரு டைரக்டர். அதை விட மெல்ட்டிங்கான காட்சி, கண்ணீர் வரக்கூடிய காட்சி என்னன்னா, அவருடைய பிள்ளைங்க கடைசி அவரை பார்க்க வரும். அந்த குழந்தைகளுக்கு தெரியாது, அப்பாவை பார்க்க வரும் ஆசையா. அந்த அப்பா தண்ணியில் இறங்குற அப்பா திருப்பி நமக்கு வரமாட்டாருங்கிறது ரெண்டு குழந்தைங்க தெரியாது. அதுலேயும் இவங்க பேபி அஞ்சு நடிச்சிருப்பாங்க, ஒரு 4 வயசு குழந்தையா. அவ்வளோ அழகாக சிரிச்சுட்டு அப்பாவை பார்த்து சிரிச்சுட்டு அப்பா முத்தம் கொடுப்பாரு. சாக போகிறப்ப மனசு கேட்காம அப்பாவுக்கு இன்னொரு முத்தம் கொடுடாருன்னு அழகாக சிரிச்சுட்டே முத்தம் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு அவர் தண்ணியில் இறங்குவார். இறங்கிக்கிட்டே இருக்கும்போது தான் குழந்தைகளுக்கு அப்பா சாக போகிறாரு தெரிஞ்சு கதறி கண்ணை மூடிக்கிட்டு அழுகிற மாதிரியான ஒரு காட்சி அது. இனிமே அந்த குழந்தைங்க வந்து அப்பாவை பார்க்க முடியாது. அந்த ஊர் திரும்பி போயிடும். அவங்க அப்பா அவுட்டு, அவங்க அப்பாவை கொன்னுட்டு அந்த ஊர் திரும்பி போயிருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு குழந்தைங்களும் அப்படியே வருங்க. அப்படியே வந்துட்டு உதிரி பூக்கள்னு போடுவாங்க. அந்த உதிரி பூக்கள்ங்கிறதுக்கான அர்த்தம் என்ன, படம் தொடங்குனதுலேருந்து கடைசி வரையும் அந்த டயலாக், அந்த பட டைட்டிலுக்கான அர்த்தம் என்னங்கிறத இயக்குனர் வலு சேர்த்திருப்பார். இந்த தேவயானி புருஷனுக்கு இது என்னன்னே புரிய மாட்டேங்குது. அது என்ன உதிரி பூக்கள்? உதிரினா என்ன? உதிரினா என்ன? தேவயானி புருஷன் மாதிரி ஆட்கள் தான் உதிரிகள். எந்த ஒரு ஒரு அரசியலும் சினிமா பார்வையும் ஒரு அழகியல் தன்மையும் இல்லாத இவரெல்லாம் வந்து சினிமாவில் இருக்காரு பாருங்க. நீங்களாம் சினிமாவில் உதிரிகள், நீங்கள் தான் உதிரி. மகேந்திரன் சொல்லக்கூடிய அந்த உதிரி பூக்கள் அந்த இடத்துல யாரை சொல்றாரு? அந்த குழந்தைகள் போனோன்னு டைட்டில் இப்படி போடுறாரு. சமுதாயத்தில் யார் உதிரின்னு சொல்றாரு? குடும்பங்கிற அமைப்பு இருக்கிறவனா இல்லாதவனா, இந்த சமூக கட்டமைப்பா, இதற்குள் வாழுகின்ற விஜயன் போன்றவர்களா, விஜயனால் பாதிக்கப்பட்டவர்களா, கடைசியில் விஜயனுடைய குழந்தைகளா, யார் உதிரி பூக்கள்? எவ்வளோ ஒரு ஆழமான கான்செப்ட். இந்த அடிப்படை தாத்பரியத்தை கூட புரிஞ்சுக்க முடியாத ஒரு அறிவிலி ஒரு படத்தில் ரெண்டு மூணு படம் தான் டைரக்ட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். இவர் உட்காந்துட்டு மகேந்திரன் படத்தை விமர்சிக்கிறாரு. இந்த கொடுமையை எங்கே போய் சொல்ல? நீங்கள் ஜானி மகேந்திரன் ஒரு டைரக்டரான்னு கேட்குறீங்க. ஜானின்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? ஒரு திருடன் காதலுக்காக காதலித்ததுனால் ஏமாற்றப்பட்டு கொலைகாரனாக மாறுறான். அதே திருடன் இன்னொரு காதலை, ஒரு உன்னதமான அன்பை பார்த்து ஒரு நான் செஞ்ச கொலையை மட்டும் இல்லாமல் இன்னொருத்தர் செஞ்ச திருட்டு பழியும் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு ஜெயிலில் போய் சரண்டர் ஆகிறான். என்ன மாதிரியான எமோஷனல் கான்வர்சேஷன் அது! இதெல்லாம் என்னன்னாது அந்த தேவயானி புருஷனுக்கு தெரியுமா? ஒரு மசாலா படத்தை எடுத்து வைக்கக்கூடிய உங்களுக்கு அது என்னன்னு தெரியுமா? ஒரு திருடனை கொலைகாரன் ஆக்குறதும் ஒரு காதல் தான். அதே கொலைகாரனான திருடன் இன்னொரு பெண்ணினுடைய காதலை கண்டு அதுக்காக தான் வாழ்க்கையை தியாகி ஆகுறான். திருடன் எவ்வளோ முக்கியமான விஷயம் பாருங்க. ஒரு பக்கம் திருடன் காதல் வயப்பட்டு ஒரு வேற ஒரு வாழ்க்கைக்கு போறான். இன்னொரு பக்கம் ஒரு பார்பர் ஒரு பெண்ணின் மீது கொண்ட காதலால் கொலைகாரனா மாறுறான். அதே கொலைகாரன் கடைசியில் தியாகியா மாறுறான். இந்த உணர்வுகளை எவ்வளோ அழகா மகேந்திரன் கடத்தியிருப்பார், எவ்வளோ சுவாரஸ்யமாக கடத்தியிருப்பார், எவ்வளோ அழகியல் தன்மையோட கடத்தியிருப்பார். ரஜினிக்கும் ஸ்ரீதேவிக்கும், ஜானி அண்டு ஸ்ரீதேவிக்கு இருக்கக்கூடிய அந்த ரொமான்ஸ் எவ்வளோ அழகானது. அவங்க வாசிக்கிறத ரஜினி உட்கார்ந்து ரசிக்கிற அந்த காட்சிகள், ஏ ஏ ஏ அப்படின்னு ரஜினி கேட்கறது, நான் அப்படித்தான் அப்படின்னு ஸ்ரீதேவி சொல்றதெல்லாம் வேற லெவல். இன்னைக்கு வரையும் இவ்வளவு பியூட்டிஃபுல்லான ரொமான்டிக் சீனை எந்த இயக்குனருமே இயக்கியதில்லை. இன்னைக்கு வரையும் அந்த காட்சியை ரசிச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்பேற்பட்ட மகேந்திரனை பார்த்து இவரெல்லாம் ஒரு இயக்குனரா, 2-3 படம் தானே இயக்கியிருக்காருங்கிறார். ஒரு படைப்பாளியினுடைய தரத்தை எண்ணிக்கையை வச்சு அளவிடுறாருன்னா இவருடைய லெவல் என்ன, மண்டையில் என்ன சரக்கு இருக்குன்னு ஒன்றும் தெரியல. ஸோ இவங்க அது மட்டும் இல்லை, அந்த முடித்திருத்தும் தொழிலாளியாக இருக்கிறவர் ஒரு கஞ்சனாக காமிச்சிருப்பார், காதலால் பாதிக்கப்பட்டவராக காமிச்சிருப்பார். கடைசியில் அவர் தான் ஃபிலாசபி பேசுவார். ரொம்ப பியூட்டிஃபுல்லான படம் ஜானி. இப்படி அவருடைய முள்ளும் மலரும், மகேந்திரனுடைய முள்ளும் மலரும் கடைசி வரையும் அந்த ஏழை கதாபாத்திரம் ரஜினிக்கு வந்து அந்த காளிங்கிற கதாபாத்திரத்துக்கு வந்து அந்த விதண்டாவாதம் பிடிவாதம் போகவே போகாது. டே நான் ஏழை தான்டா, ஆனால் அது ஏன் மண்ணுடா, ஏன் தங்கச்சிடா, இது ஏன் ஊருடா, நீ பணக்காரனாவே இருந்தாலும் நீங்க வந்த வேண்டாம் அப்படிங்கிற அந்த கெத்து தோரணை திமிருங்கிறது கடைசி வரையும் இருக்கும். 2 கை போனதுக்கு அப்புறமும் ரஜினிக்கு அந்த திமிரு இருக்கும். சார் நான் ஏழைதான், நான் கஷ்டப்படுறவன் தான். அந்த திமிரு எங்கிருந்து வருதுன்னா, ரஜினி வந்து நேர்மையின் அடுத்தவன் காசுல சம்பாதிக்கல, உழைச்சு குடிப்பாரு, உழைச்சு தான் உழைச்சுதான் அவர் குடிப்பாரு. அடுத்தவன் காசுல திருடுறது கிடையாது, அல்பத்தனம் கிடையாது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்வார், அதை சொல்லி காட்ட மாட்டார். உதவி செய்யறவனையே திட்டுவார், ஆச்சி வா வந்து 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 ஏறு அப்படின்னு. அப்ப அவர்கிட்ட ஒரு நேர்மை இருக்கு. அவர் ஏழையா இருக்காரு, அதே சமயம் நேர்மையா இருக்கிறாரு, தன்னுடைய தொழிலுக்கு உண்மையா இருக்காரு, தன்னால முடிஞ்ச வரையும் இல்லாதவங்களுக்கு செய்யறாரு. ஆனா பகட்டு இருக்காது. தான் செஞ்சதை சொல்லி காமிக்கிற அந்த தோரணை, என்னாலதான் உங்களுக்குலாம் அப்படிங்கிற அந்த பந்தாத்தனம் இருக்காது. தான் தங்கச்சியை நேசிப்பாரு. இப்படி பல்வேறு உணர்வுகளை அந்த கதாபாத்திரம் வந்து கடத்தியிருக்கும், ரஜினியோட கதாபாத்திரம்.
இதில் என்னென்ன பியூட்டிஃபுல்லானதுன்னா, ரஜினி படத்தில் வில்லன் மாதிரி காமிச்ச சரத்பாபுவும் ரொம்ப நல்ல கேரக்டர் தான். அவரும் வில்லன் கிடையாது, கெட்டவன் கிடையாது. ரஜினியை வந்து அவருக்கு கெடுதல் நினைக்க மாட்டார். ரஜினி தங்கச்சியை காதலிப்பாரே ஒழிய ரஜினிக்கு வேலைக்கு போகிறதுக்கோ ரஜினிக்கு எதுக்குமே ஒரு காரணமாக இருக்க மாட்டார். அவரும் படத்தில் வில்லன் கிடையாது. அப்போ இந்த சமூக கட்டமைப்பை வச்சு தான் படம் நகரும். தனிப்பட்ட முறையில் ஒரு வில்லன், ஒரு கெட்டவன், அந்த வழக்கமான கமர்ஷியல் சினிமா மாதிரி கிடையாது. உண்மையில் இந்த நம்ம ஊரில் வில்லன்னு ஒருத்தன் கிடையாது, கதாநாயகன் ஒருத்தன் கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஹீரோ இருக்கிறான், கேரக்டர் ஆர்டிஸ்ட் இருக்கிறான், வில்லன் இருக்கான், கொடூரமானவன் இருக்கிறான். அதை தான் மகேந்திரனுடைய திரைப்படங்கள் அந்த கதாபாத்திரங்களை ஒவ்வொன்றையும் கொண்டு வருவார். ஒரு இல்லீகல் அஃபேர் அவர் எப்படி காமிக்கிறார், அந்த இல்லீகல் அஃபேர் உள்ள லேடியை சமூகம் எப்படி பார்க்குது, அந்த லேடியை எப்படி சமூகத்தில் சாதாரணமாக பழகுது, அந்த ஜென்ஸ் எப்படி அதை பிஹேவ் பண்ணுறான், சமூகத்தில் அதை தெரிஞ்சும் அதை எப்படி அவனை பார்க்குறாங்க, இந்த மாதிரி ஒரு கிளை கதை ஒன்று படத்தில் வரும். அப்புறம் ரஜினியுடைய காதல், ரஜினியை காதலிக்கிற அந்த லேடி அடிப்படையில் எல்லாவற்றுக்கும் ஒரு நேர்மையாக இருப்பார். அந்த நேர்மை தான் ரஜினி அந்த டைலாக் பேச வைக்கும். சார் ரெண்டு கையும் ரெண்டு காலும் இல்லைன்னா கூட பொழைச்சுக்குவா சார், கெட்ட பையன் சார் இந்த காலி. நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த இடத்த பொழைச்சுக்குவாங்கிறத கெட்ட பையன்னு சொல்றாங்க. நேர்மையா இருப்பேன், அதே சமயம் உழைப்பேன், துணிச்சல் இருக்கு, உடம்புல தெம்பு இருக்கு, எவ்வளவு பாதிப்பு வந்தாலும் நான் ஜெயிச்சிருவேன், வாழ்க்கையில வாழ்ந்துருவேன், அவ்வளோ அவ்வளோ வைராக்கியம் எனக்கு இருக்கு. அது ரஜினி. அந்த காளி கதாபாத்திரத்தை தந்தவர் மகேந்திரன் தான். நீங்க எத்தனை இனிமே பேட்டை, தர்பாரு, இந்த ஜெயிலரு, இனிமே எவ்வளவு ரஜினியை வச்சு படம் எடுத்தாலும் மகேந்திரனுடைய ஜானி, மகேந்திரனுடைய அந்த காளி கதாபாத்திரம் முள்ளும் மலரும், இதற்கு இணையாலாம் ஒரு கேரக்டர் இனிமேலாம் வராது, ரஜினிக்கு வராது, தமிழ் சினிமாலே இப்படி ஒரு காம்பினேஷன் அமையாது. அப்பேற்பட்ட மகேந்திரனை பார்த்து மகேந்திரன்லாம் என்ன செஞ்சுட்டாருன்னு கேட்டிங்கன்னா, இவர் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் தான். நீங்கள் கேட்கலாம், இவர் ஏதோ மனநிலை சரியில்லாமல் பேசியிருக்காரு, நம்ம விட்டுட்டு போகலாம் ஜீவான்னு கேட்கலாம். உண்மைதான். ஆனால் இன்னைக்கு இருக்க ஜெர்சி கிட்ஸுக்கு மகேந்திரன் யாரு, பாலு மகேந்திரன் யாரு, பாரதிராஜா யாரு, இவங்களாம் யார், இவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் எதுவுமே தெரியாது. இந்த மாதிரி மனநிலை சரியில்லாதவங்க ஏதோ இந்த இயக்குநர்கள் இந்த தேவயானி புருஷன் மாதிரி ஆட்கள் ஏதோ உளறதை கேட்டு, ஓ மகேந்திரன் 2 படம் தான் எடுத்திருக்காரா, அப்போ ஒரு சும்மா என்ன, ஓ ராமநாராயணன் 100 படம் எடுத்திருக்காரா பாம்பை வச்சு, எப்போ அவர் தான் இப்போ சூப்பர் டைரக்டர், இப்படி யாராவது நினைச்சிடக்கூடாதுல்ல. ஏன்னா இந்த மாதிரி படங்களை பார்க்காதவங்க மகேந்திரனை பற்றி இந்த மாதிரி ஆட்கள் உருவாக்குற பிம்பங்களுக்கு பலியாகி விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. ஏன்னா இயக்குனர் எந்த அளவுக்கு தரமாக இருக்கும்னா நல்ல திரைப்படங்களை பார்ப்பவர் தான் நல்ல திரைப்படங்களை எடுக்க முடியும். இப்போ தேவயானி புருஷே இது வரையும் நல்ல உருப்படியான படத்தையே பார்த்ததில்லை. ராமநாராயண படத்தை பார்த்தே வளர்ந்துருக்காரு. பாம்பு, குரங்கு ஓடி வரும், காளமாடு ஓடி வரும், இந்த மாதிரி படத்தை பார்த்தே தான் வளர்ந்துருக்காரு. பாப்பா பாடும் பாட்டா அதை கிட்ட அப்படி சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னாரு வந்திருக்காரு. மகேந்திரனுடைய உயரம் என்ன என்று அவருக்கு தெரியவில்லை. தரமான படம்னா என்ன, ஒரு நல்ல குட் மேக்கிங் ஃபிலிம்னா என்ன, எதுவுமே தெரியாமல் இவங்கெல்லாம் இருந்திருக்காங்கன்னா இந்த மாதிரி மசாலா டைரக்டர்கள், டுபாக்கூர்கள், சினிமாங்கிற பேரில் மசாலாத்தனத்தை மட்டுமே எடுக்கின்ற இன்னும் எத்தனையோ டைரக்டர்ஸ் இருக்கிறாங்க.
அப்போ அவர்கள் குறைந்தபட்சம் நம்ம ஒரு மசாலா டைரக்டர் மகேந்திரன் மாதிரி நம்மளால் படம் எடுக்க முடியாதியா, கிளாசிக்கான ஆளியா அப்படிங்கிற தன்னடக்கத்தோடையாவது இருப்பாங்க. இந்த தேவயானி புருஷனுக்கு அந்த தன்னடக்கமும் இல்லை. மகேந்திரன்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற அளவு கேட்குறாருன்னா மகேந்திரன் முன்னாடி நீங்கள்லாம் ஒரு ஆளே இல்லை அப்படிங்கிறது தான் தமிழ் திரை வரலாறு தெரிந்தவர்களுடைய கருத்தாக இருக்கும். இது போன்ற சினிமா குறித்த பார்வைகள், சினிமா குறித்த கருத்தாக்கங்கள், சமூகத்தில் சினிமா ஏற்படுத்தும் பாதிப்பு போன்ற பல்வேறு செய்திகளை நுட்பமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.